டியர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து உங்களுடைய கொஸ்டின்ஸுக்கு, உங்களுடைய கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. ஓகே, ஸோ உங்களுடைய நிறைய நாள் ஆயிடுச்சு நான் வீடியோ பண்ணி. நான் ஒரு வெல்னஸ் சென்டர் ரெடி பண்ணுறதுல பிஸியாக இருந்தேன். சென்னையில் பொத்தேரினா வண்டலூர், கூடுவாஞ்சேரி, கிளாம்பாக்கம் அந்த புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அங்கே ஒரு வெல்னஸ் சென்டர் நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதில் தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் இப்போ ரொம்ப நாள் கழித்து உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுல நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சரி, ஒருத்தங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அம்மா, என் ஹஸ்பண்டு 2 வருஷமா என்ன படிக்க அனுப்பிட்டு எனக்கு துரோகம் பண்ணியிருக்கார். இன்னும் அவர் திருந்தலை. அவள் மேரேஜ் ஆகி போயும் அவளை விடாமல் தேடி போகிறாரு, ஸ்டேட்டஸ் மெசேஜ் பண்ணுறாரு. திரும்ப நான் எத்தனை வாட்டி மன்னிக்கிறதுமா? இது வரைக்கும் எனக்கு பண்ண துரோகத்துக்கு சாரி கூட சொல்லலை, இறங்கி வர மாட்டேங்காரு, பேட் வேர்ட்ஸில் திட்டுறாரு. என் மாமியார் கொடுமையும் இருக்குது. எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. இப்போ 5 மாதம் கன்சீவாக இருக்கேன். என் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். என் அம்மா செய்கிறது என்னால் நிம்மதியாக இருக்க முடியலை. அவர் பண்ண துரோகம், ஃபோட்டோஸ் வீடியோ எல்லாம் எனக்கு வந்துட்டு போகுது. கிட்டத்தட்ட மனநோய் மாதிரி தெரியுது. கிட்டத்தட்ட மனநோய் மாதிரி எனக்கு இருக்குதுங்காங்க. தயவு செஞ்சு எனக்கு கவுன்சிலிங் கொடுங்க ப்ளீஸ். ஒரு காமன் கொஸ்டின் தான். ஸோ கணவர் செய்த துரோகத்தை என்னால் மன்னிக்க முடியல, என்னைய படிக்க அனுப்புனாரு அப்படின்னா இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டுறது என்னது? கணவர் ஒரு நல்லவர், கல்யாணம் பண்ணிட்டு இந்த அம்மாவை படிக்க அனுப்புகிறாரு. எத்தனை பேர் அப்படி செய்வாங்க? ஒரு சிலர் தான் அப்படி செய்வாங்க. ஆனால் இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க? படிக்க அனுப்பிட்டு எனக்கு துரோகம் பண்ணுறாரு. அந்த அம்மா வாயிலிருந்தே வருது, எனக்கு மனநோய் மாதிரி இருக்குது. எஸ், 2 பெண் குழந்தைகள், இப்போ 3வது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அப்போ இந்த அம்மாவுக்கு உடம்புல சத்துகளே இருக்காது. வயிற்றுல உண்டாகிற குழந்தை கரு அம்மாட்ட இருந்து அவ்வளோத்தையும் உறிஞ்சிரும். It's a complete parasite. ஒரு அட்டை, மலைகளில் வாழ்கிற அட்டை பூச்சை எடுத்து கையில் விட்டால் எப்படி கம்ப்ளீட்டாக ரத்தத்தை எல்லாம் உரியுமோ அதே மாதிரி தான் வயிற்றில் உள்ள கருவும். ஸோ வயிற்றில் உள்ள கரு 2 குழந்தைகள், அதுக்கப்புறம் தாய்ப்பால் கொடுக்கணும். வயிற்றில் இருக்கும்போது போகிற சத்தை மாதிரி 2 மடங்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது அம்மாவுடைய இடம் இருந்து கேலரிஸ் போகுது. இதில் இந்த அம்மா 3வது வேற குழந்தை உண்டாயிருக்காங்க.
கணவர் மார் கவனமாக இருக்கணும். மனநோய் இருக்காங்களா, தேவையில்லாமல் சந்தேகப்படுறாங்களா, அது நோய். சத்து குறைவுகள்னால வருது. சத்தை சரி பண்ணிட்டோம்னா முக்காவாசி சரியாயிரும். என்ன சத்து வேணும்? விட்டமின் டி வேணும். 5 மாதம் ஆகுது, இப்போ எல்லா சப்ளிமெண்ட்டும் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய அவங்கள எந்த டாக்டர்கிட்ட காட்டுறீங்களோ அந்த டாக்டர்கிட்ட சொல்லி ரத்தம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ விட்டமின் டி லெவல் எப்படி இருக்குது தெரிஞ்சிடும், பி காம்ப்ளெக்ஸ் லெவல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். இந்த குறைபாடை சரி பண்ணாலே மனநோய் பாதி சரியாயிரும். ஸோ அம்மா, நீங்கள் வந்து ஒரு மனநல மருத்துவரை பாருங்கள், உங்கள் டாக்டர்கிட்டே போங்க, உங்கள் குழந்தைகள் மகப்பேறு மருத்துவர்கிட்டே கேளுங்க, சத்துகள் வேணும்னு சொல்கிறாங்க, எனக்கு இப்படியே குழப்பமாக இருக்குது, எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணுற மாதிரி இருக்குது, மாமியாரை சொல்கிறீங்க, அம்மா வீட்லேயும் நிம்மதியாக இருக்க முடியல சொல்கிறீங்க. ஸோ இந்த சந்தேகம் எல்லார் மேலேயும் வர ஆரம்பிக்கும், பெற்ற பிள்ளைகள் மேலே வர ஆரம்பிக்கும், சின்ன குழந்தைகள் மேலே வர ஆரம்பிக்கும். ஸோ இது ஒரு நோய், சந்தேகம் என்கிற நோய். டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணுங்க. ஓகே, அல்லது அடுத்த கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு என்னென்ன சத்துகள் இதற்கு வேணும் அப்படின்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.